ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு, சில பல காரணங்களால் நாங்கள் போடலை. இனிமேல் வீடியோ வரும்னு நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? வீடியோ வேணுமா வேணாவான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் வீடியோ போடுறதுக்கு ரெடி ஆகுறோம். இன்றைக்கி என்ன வீடியோன்னு நம்ம பார்த்தீங்கன்னா, என்னோடய ஸ்டைலில் டொமேட்டோ சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இது வந்து கிராமத்து சமையல். அது எப்படி இருக்குன்னு பாருங்கள், செம்மையாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆனியன் சிக்கன் கிரேவி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்னு சொன்னேன் இல்லையா? அதுக்கு தேவையான பொருள் நம்ம பார்க்கலாம் வாங்க. ரொம்ப தான், ஆனால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். என்னோடய ஸ்டைலு இதை செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வாங்க, தாளிக்கிறதுக்காக எண்ணெய் யூஸ் பண்ணுறோம். அப்புறம் பட்டை, லவங்கம், அப்புறம் கொஞ்சமாக ஆனியன், அப்புறம் கொஞ்சமாக தக்காளி. இது வந்து டொமேட்டோ சிக்கன்றதுனால கொஞ்சம் தக்காளி வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டோம். சிக்கன் வந்து உப்பு, மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அப்படி போட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிறோம். தயிரும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன். தயிர் கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தனியாத்தூள், என்ன மசாலா இருக்கோ, வீட்டில் அரைச்ச மிளகாய்த்தூள் இருந்தாலும் ஓகே, இல்லைன்னா தனியாத்தூள் இருந்தாலும் ஓகே, மிளகுத்தூள், எந்த மசாலா இருக்கோ அதெல்லாம் கொஞ்சம் லைட்டாக தூவி நல்லா கலந்து போட்டு கொஞ்சம் ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் இது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இல்லையா, தேங்காய் வந்து நல்லா துருவி அதுக்கப்புறம் ட்ரை பண்ணணும். அது எம்டியாக வந்து இந்த மாதிரி வானால கீனால ஏதோ அடிகனமான இருக்குது இல்லையா, அந்த பாத்திரத்தில் எடுத்து தேங்காய் போட்டு நல்லா துருவின தேங்காய் கொட்டிட்டு அப்புறம் மஞ்சள் தூள் போட்டு அப்புறம் சோம்பு போட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா இந்த மாதிரி இப்போ ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கணும் நம்ம. அவ்வளோதாங்க. இதுதான் சிம்பிளானது. சிம்பிளாக எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான அளவு நம்ம எண்ணெய் விட்டாச்சு. இங்கே பாருங்கள், பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். அப்படியே ஏலக்காய் இருந்தாலும் போட்டுக்கலாம், வாசனைக்காக நல்லாயிருக்கும். ஒரு பிரிஞ்சி இலையும் போட்டுக்கலாம். இது கூட வந்து சோம்பு, அப்புறம் பிரிஞ்சி இலை இதெல்லாம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இது மட்டும் தான் போட்டிருக்கேன். நீங்கள் தேவையாக இருந்தால் பிரிஞ்சி இலை, சோம்பு எல்லாம் போட்டுக்கலாம், சரியா? ஏலக்காவும் போட்டுக்கலாம். வெங்காயத்தை நம்ம கொட்டி நல்லா தாளித்து எடுக்கணும். தாளிச்சின்னா வதக்கி வதக்கி எடுக்கணும். இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக வதங்கணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும், சூப்பராக இருக்கும். இப்போ பொன்னிறமாக ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து டொமேட்டோ தக்காளி கொட்டிக்கலாம். என்னடா சிக்கன் போடாமல் தக்காளி போடுறேன்னு சொல்லி பார்க்குறீங்களா? இப்படி போட்டு பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கணும். நல்லா அப்படியே அந்த தண்ணிலாம் ஜூஸியாக இருக்கும், தண்ணிலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் நல்லா சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
நல்லா தண்ணிலாம் சுண்டி வந்துச்சு இல்லையா, தக்காளி இருக்குது, தக்காளியோட தண்ணியெலாம் சுண்டு வந்துச்சு இல்லையா. இந்த சமயத்தில் கொஞ்சமாக மஞ்சாத்தூள் நம்ம போட்டுக்கலாம். ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கன்லேயே போட்டு வச்சுருக்கோம், அதனால் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி இப்போ நான் சிக்கன் மசாலா தூள் போட்டிருக்கேன். கடையில் வாங்கினது தான். நீங்கள் வீட்டிலே குழம்பு மிளகாய் தூள் இருந்தாலும் ஓகே தான், அதுவும் போட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ வீட்டில் அரைச்ச மிளகாய் தூள் நான் 2 டீஸ்பூன் போட்டுக்கிறேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா கார சாரமாக 1.5 டீஸ்பூன் போட்டேன். நீங்களும் போட்டுக்கோங்க, செம்மையாக இருக்கும். இது கூடவே கொஞ்சம் கறி மசாலா தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சேர்த்துறீங்க அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதெல்லாம் நல்லா கிரேவியாக நல்லா அப்படியே தொக்காக வரணும். நல்லா கிரேவியாக வருங்க, அப்படியே சும்மா பார்க்கறதுக்கு அப்படி இருக்கும். இது வீட்டில் அரைச்ச தனியா தூள் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கணும். நல்லா அந்த சிக்கனில் கொஞ்சம் போட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கிரேவியும் கொஞ்சம் கெட்டியாக வரும். கிரேவியாகவும் வச்சுக்கலாம், நம்ம குழம்பாகவும் வச்சுக்கலாம். 2 in 1 option தான். நல்லாயிருக்கும். நல்லா அப்படியே கிண்டி நல்லா அப்படியே கிரேவி வரா மாதிரி கிண்டணும் நம்ம. பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக தொக்கா வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம எடுத்து வச்சிருந்த சிக்கனை நம்ம போட்டு சும்மா அப்படி கிண்டணுங்க. கிண்டி இடத்த பாருங்க, அப்படி கொட்டும் போதே சூப்பரான வாசனை வருதுங்க. அப்படியே சாப்பிடலாம் போல நல்லா இருக்குங்க வாசனை. பாருங்க பாருங்க பாருங்க, ஆஹா ஓஹோ ஓஹோ, செம செம. இந்த சமயத்தில் சிக்கன் வேகட்டும். லைட்டாக தண்ணி விட்டுருக்கிறதானா விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து கல் உப்பு போடுறோம். கொஞ்சமாக போட்டு, ஏற்கனவே ஆல்ரெடி வந்து நம்ம சிக்கன்லேயே கொஞ்சம் உப்பு போட்டு தான் ஊற வச்சுருக்கோம். இப்போ நல்லா இப்படி போட்டு நல்லா இப்படி மசாலா கிண்டி விட்டுட்டு மூடி விட்டுடணும். மூடி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள், நல்லா வந்து கொதி வந்துருச்சு. நமக்கு வந்து கிரேவி வேணாம், குழம்பு தான் வேணும். அதனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கொதி வந்த பிறகாரு இந்த தேங்காய் சாந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தேங்காய் சாந்து, இந்த தேங்காய் சாந்து ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துட்டு இது வந்து ஒரு 5 நிமிஷம், ஒரு 10 நிமிஷம் ஒரே ஒரு கொதி வந்த உடனே அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தழை தூவி விட்டு நம்ம இறக்குனா சும்மா சூப்பரான டொமேட்டோ சிக்கன் குழம்பு ரெடி. ஒரு கொதி வர வரைக்கும் நம்ம மூடி விட்டுக்கலாம். ஒரு கொதி வந்த உடனே இறக்கிட்டு கொத்தமல்லி தழை நல்லா தூவி விட்டுட்டு இறக்கிடலாம். சரியா?
இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கொதி வந்துருச்சு. நல்லா அழகாக கொதிக்குதா? இங்கே பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சா? இந்த சமயத்தில் கொஞ்சமாக கறிவேப்பிலை, கொத்தமல்லி தழை, அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த பக்கம் சாதம் வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், சாப்பிடும்போது நான் காட்டுறேன் வாங்க. அவ்வளோதாங்க, ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நம்ம சிக்கன் குழம்பு, டொமேட்டோ சிக்கன் குழம்பு ஃபைனலாக ரெடி ஆயிடுச்சு. நான் வந்து இறக்கின்னு வந்து வச்சுட்டு, சரி தண்ணி வருது குடத்துல எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு போய் வரலான்ட்டு எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு மட்டும்தான் வந்தாங்க. அதுக்குள்ளே பாருங்கள் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பாருங்கள். அதுக்குள்ளே வந்து பரணிதரன் பசி தாங்க முடியலன்னு சொல்லிட்டு எப்படி பார்க்குறான்னு பாருங்கள். பரணிதரன் வந்து பசி தாங்க முடியலன்ட்டு அதுக்குள்ளே போட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். லெவல் போயிட்டு இருக்கு. நாங்கள் இப்போ பாருங்க, எங்களுக்குள்ளே சாப்பாடு போட்டு வச்சுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், நாங்கள் இப்போ தான் வந்து சாப்பாடு போட்டு எனக்கு வச்சுட்டு இருக்கேன். வெயிட் பண்ண மாட்டியா? அதுக்குள்ளே வந்து சாப்பிட்டுட்டு இருக்க, என்ன சிரிச்சிட்டு இருக்க நீ?
பசிமா, அதான் சாப்பிட்டேன்.
பசியா? சரி சரி சாப்பிடுங்க. நீ தானே சொன்ன எல்லாருமே ஒன்றா சேர்ந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு, அதுக்குள்ளே என்ன?
நான் கூப்பிட்டேன், நீங்கள் தான் வரவே இல்லையா? தான் நான் சாப்பிட்டேன்.
நான் தண்ணி வருதுன்னு சொல்லிட்டு குடத்தை எடுத்துட்டு போய் வச்சுட்டு வரலான்னு வச்சுட்டு வந்தேன். சரி சரி சாப்பிடுங்க சாப்பிடுங்க.
ஸோ
எப்படி இருக்கு டேஸ்ட்டு?
வேற லெவலில் அப்படியே பட்டாசா இருக்குதுமா.
எப்படி அம்மா ஸ்டைலு?
வேற லெவல்.
அம்மா கை பக்கவா?
தூங்கி எழுந்து காலையில கை நக்குவான்.
சரி சரி ஓகே ஓகே, நல்லா இருக்கான்னு சொல்லிட்டு நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல.
மா.
எல்லாருமே சிக்கன் குழம்பு கிரேவி தொக்கு அப்படின்னு தான் பார்த்துருப்பீங்க. ஆனால் டொமேட்டோ சிக்கன் குழம்பு பார்த்துருக்கீங்களா? இந்த மாதிரி ஸ்டைலில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பார்க்கலாம் வாங்க. சரியா? இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், சாதம் கறியெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். எப்படி இருப்பாங்க? அல்டிமேட் மஜா மஜா செம்ம டேஸ்ட். உண்மையாக சொல்கிறேன், வீடியோக்காக நான் சொல்லலை, உண்மையாமே ஒன்று சத்தியமாகவே செம்ம டேஸ்ட்டாக, உண்மையாகவே செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. பீஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக சாஃப்டாக வெந்திருக்கு. இங்க பாருங்கள். செம்ம டேஸ்ட், சூப்பர், வேற லெவல். சாப்பாடு எப்படி இருக்கு?
சூப்பர் டேஸ்ட்டு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
உண்மையை சொல்லு,
நீங்களும் அந்தமாரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.
வீடியோக்காக சொல்லாத, உண்மையை சொல்லு,
சொல்லிட்டா போய் சொல்லிட்டாமா?
உண்மையை சொல்லு.
உண்மையிலேயே சூப்பராக இருக்குது, செம்ம டேஸ்ட்டு. பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ போட்டால் அடுத்த வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Bye bye, thank you, thanks for வாட்சிங், thank you.